உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்த்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்து மகிழ்கிறேன். ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களினுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு. தன்னுடைய நகைச்சுவை தமிழால் அண்ணனை பற்றி ஒரே வார்த்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலக தமிழர்களின் நகைச்சுவை சொத்து அண்ணன் மதுரை முத்து அவர்களினுடைய நடுவராக அமைந்திருக்கிற இந்த pattimandram த்தில், பாங்கறிந்த பேச்சாளர்கள் அமைந்திருக்கிற சபையில, உண்மையிலுமே ஒரு நல்ல வளாகத்தில் ராஜ் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய குடியரசு நாள் விழா pattimandram நடப்பது பெருமைக்குரிய ஒன்று. அன்பிற்குரியவர்களே, என்ன காரணம் தெரியுங்களா? எந்த இடத்தில் விடுதலைக்கான விதை விழுந்ததோ அந்த வேலூர் மண்ணில் இருந்துதான் குடியரசு நாளுக்கான pattimandram நடக்கிறது என்று சொன்னால் இதை விட பொருத்தம் வேறு என்ன இருக்க முடியும்? உண்மையாகவே அமைந்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் நன்றிகளை சொல்லி, விஐடி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, வெள்ளைக்காரர்கள் ஆயுதத்தால் நம்மை அடிமைப்படுத்தினார்கள். விஐடி பல்கலைக்கழகத்தை சார்ந்த பிள்ளைகள் அறிவால் வெள்ளைக்காரர்களையே இன்றைக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட அறிவார்ந்த சபையிலே பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்காக மீண்டும் ஒரு முறை அத்தனை நன்மக்களுக்கும் நன்றி சொல்லி, நீங்க எந்த மண்ணிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்க மாட்டேன்.
ம்
ஏன்னா உங்கள் பெயரிலேயே உங்கள் ஊரின் பெருமை தாங்கி நிற்கிறது. மதுரை முத்துன்னு யுனெஸ்கோ என்கிற அற்புதமான அமைப்பு பாரம்பரியம் மிக்க சில நாடுகளை பட்டியலிட்டது. அதில் 6வது இடத்தில் இருக்கிற பெருமை மதுரை மண்ணுக்கு இருக்கிறது. அப்படின்னா பாரம்பரிய மண்ணிலிருந்து வந்திருக்கிறவர்கள் நீங்கள்.
முடிஞ்சு தீர்ப்பு உங்களுக்கு தான் சொல்லி ஆகணும் போலையே.
பாரம்பரிய மண்ணிலிருந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் மறந்துட்டாங்க, குடிக்கிறாங்க, கூத்தடிக்கிறாங்க, வேட்டி கட்டுறதுல. சார் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, எல்லா நாளும் இயல்பான உடையில் இருந்துவிட்டு, எல்லா நாட்களிலும் இயல்பான உடையில் இருந்துவிட்டு, தமிழர் திருவிழா, தமிழ் புத்தாண்டு முதலிய நாட்களில் தாய் தமிழையும் தமிழர் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பழமையையும் மறக்காமல் வேட்டி உடுத்த வேண்டும் என நினைக்கிற இளைய தலைமுறையை பார்த்து எப்படி நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று சொல்லிவிட முடியும்? பண்டிகை காலம் வருகிற போது சென்னையிலிருந்து கிளாம்பாக்கமா இருக்கட்டும், கோயம்பேடா இருக்கட்டும், அப்படியே 16,500 சிறப்பு பேருந்துகள் போகுதுங்கிறீங்க. எல்லா ஏறக்குறைய லட்சக்கணக்கான மனிதர்கள் சொந்த ஊருக்கு பயணப்பட்டாங்க. தீபாவளி பொங்கல்னு கேள்விப்படுறமே, சொந்த ஊருக்கு போயிட்டு ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்றேன் சார். சொந்த ஊருக்கு போயிட்டு 3 நாள் லீவுல 4 நாள் லீவுல அடிச்சு பிடிச்சு பஸ்ல இடம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல சார், அந்த படிக்கட்டோரமா அப்படி உட்கார்ந்துட்டாவது வந்து, எதுக்காக சார் ஒவ்வொரு இளைஞனும் சொந்த ஊருக்கு வரான் தெரியுங்களா? படிக்கிற இளைஞனா இருக்கட்டும், வேலை பார்க்கிற இளைஞனா இருக்கட்டும், பாரம்பரியத்தை மறக்காம தன் சொந்தங்களோடு விழாக்களை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றாங்க. இன்னும் சொல்றேன் சார், 3 நாள் விடுமுறை முடிஞ்சிருச்சு, 3 நாள் விடுமுறை முடிஞ்சிருச்சு, வேலைக்கு போறான், படிக்க போறான், மெட்ராஸுக்கு போறான், வேலூருக்கு போறான்னு வைங்களேன். அந்த வீட்டில் இருக்கிற வயதான பாட்டி கூட படிக்கிற வெளிநாட்டு நண்பனை இவன் கூட்டிட்டு வந்தான். வயதான பாட்டி இடத்துல இவன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறான். பாட்டியின் சுருக்கு பையிலிருந்து கொஞ்சம் விபூதி எடுத்து பேர நெத்தியில விட்டா. அது மட்டும் இல்லாம அந்த சுருக்கு பையை தேடி ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த பேரன் கையில கொடுத்தான். பேரன் படிக்கிறது பிஇ, பேரன் படிக்கிறது பிஇ. பக்கத்தில் இருக்கிற அந்த அயலக மாணவன், அவனுடைய நண்பன் கேட்டான், இது உங்க ஊர்ல பெரிய ரொம்ப ஹைலைட்டான ஒரு மதிப்பான நாணயமான்னு கேட்டான், ரொம்ப வேல்யூபிளான காயினான்னு கேட்டான். அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இது சாதாரண காயின் தான், ஜஸ்ட் 5 rupees coin தான். ஆனா இதை கொடுப்பதற்கும் ஆசீர்வதிப்பதற்கும் என் வீட்டில் பாட்டி என்று ஒருத்தி இருக்கிறாள் பார், அவள் தருகிற அந்த ஆசிகள் தான் எனக்கு கோடி ரூபாய்க்கு சமம்னு சொன்னான்னா, மூத்தோர்களை மதிக்காத தலைமுறைகள் என்கிற அவர்கள் குற்றச்சாட்டை தயவு செய்து விலக்கி விடுங்கள் இந்த மன்றத்தில் இருந்து.
குழந்தைகள் அறிவாக இருக்காங்கன்றதுக்கு நம்ம ஒரு பாடத்தில் எடுத்த மதிப்பெண்ணை 5 பாடத்தில் எடுத்த இன்னைக்கு ஒரு பாடத்தில் எடுக்கிறான்.
ஆமாண்ணே, என்ன எடுத்தாங்க இவங்க காலத்துல? 250 மார்க். அதுவே சரித்திர சாதனை எங்க அண்ணனுக்கு.
ம்.
5 பாடத்திலையும் சேர்ந்து. சார், இன்னைக்கு தலைமுறையில திண்டுக்கல் மாவட்டத்தில் நந்தினிங்கிற பெண்மகள் 600க்கு 600 எடுத்தா சார் +2 பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல. யோசிச்சு பாருங்க, அவங்க அப்பா சாதாரண ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி. ஒரு கவிஞன் எழுதுனா, அப்பா மூட்டை சுமந்தார், அவர் பெற்ற மகளோ மூட்டை மூட்டையாய் மதிப்பெண்களை சுமந்து வந்தாள்னு எழுதினார் பாருங்க சார். நடக்குதா இல்லையா இன்றைய காலகட்டத்தில்?
நான் கேட்கிற விவசாயமே இல்லைன்னாரே, ஒண்ணு சொல்லட்டுமா? ஒரு வியாபாரி, ஒரு வணிகன் தான் செய்யற தொழில, தான் பார்க்கிற வியாபாரத்துல ஒரு 3 முறை நட்டம் வருதுன்னு வைங்க, லாபம் இல்லைன்னு வைங்க, 4வது முறை அந்த தொழிலை செய்ய மாட்டார் சார், வேற தொழில் பண்ணலான்னு போயிடுவாரு. ஆனா 30 முறை அல்ல, 40 முறை அல்ல, 50 முறை அல்லங்க, எத்தனை முறை நட்டம் வந்தாலும் சாகிற வரை விவசாயத்தை விடமாட்டேன் என்று உழைக்கிற வேளாண்குடி பெருமக்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க சார். நான் இதோட விவசாயமே வேண்டாம்னு நினைச்சவங்க கூட யோசிச்சு பாருங்க, அடுத்த தலைமுறை உணவுக்கு என்ன செய்யும் என்கிற கேள்வி எழுகிற போதெல்லாம் மீண்டும் அந்த கலப்பையை தூக்கி கொண்டு வயல்வெளிக்கு செல்லுகிற உழவர் பெருமக்கள் இருக்கிற வரை பாரம்பரியம் மறக்கப்படவில்லை என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். எல்லாமே பணத்தை நோக்கி ஓடுறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார் சார். எங்க கோயம்புத்தூருக்கு வாங்க சார், கொங்கு நாடுன்னு அறிமுகப்படுத்துனீங்க. இன்னைக்கும் நீங்க யூடியூப்லயோ அல்லது கூகுள்லயோ தேடுங்க, 1 ரூபாய் இட்லி பாட்டி.
ம்
நிறைய பேர் தலையசிக்கிறீங்க, 1 ரூபாய் இட்லி பாட்டி. நான் கேட்கிற நடுவர் அவர்களே, வடிவேலாம் பாளையத்துல கமலாத்தாள்ங்கிற அந்த பாட்டி இன்னைக்கும் சுட சுட இட்லியை 1 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. என்ன காரணம் தெரியுமா நடுவர் அவர்களே? காசு நிறையிலேயே பாட்டின்னு கேட்டா அந்த பாட்டி சொல்றா நடுவர் அவர்களே, காசு நிறையாட்டி என்ன சாமி, சாப்பிட்றவங்க வயிறு நிறையுதே, அதனால என் மனசு நிறையுதுன்னா.
ம்
ஒரே ஒரு வார்த்தை சொன்னா நடுவர் அவர்களே, அந்த பாட்டி, கொடுத்து ஏழையானாலும் எடுத்து பணக்காரனாக கூடாது பான்னா.
அந்த
ஏன் தெரியுமா? கொடுத்தது கைவிடாதது, கொடுத்தது கைவிடாது, எடுத்தது என்னைக்கும் நமக்கு கை கொடுக்காதுங்கிற தத்துவத்தை ஒரு மூத்தவள் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு அறமாக போதிக்கிறாள் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, இன்றைக்கு பாரம்பரியம் இல்லையா? மாணவர்கள் நிறைய பேர் அமர்ந்திருக்காங்க. ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்ன 12ஆம் வகுப்புல கம்பராமாயணம் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ராமனா தசரதனான்னு ஒரு கேள்வி கேட்டேன். யாருப்பா பண்பாட்டுல சிறந்தவங்க? ஒரே எல்லா மாணவிகளும் ராமன் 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 சொல்லும் போது ஒரே ஒரு மாணவி மட்டும் +2 வகுப்புல இருந்து தசரதன்னா. நான் சொன்னேன், ராமன் ஏக பத்தினி விரதன், தசரதன் ஏகப்பட்ட பத்தினிகளுக்கு விரதன், 16,000 60,000 60,003 அப்படின்னு. அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க ஐயா, ஆனா ராமனை காட்டிலும் தசரதன் தான். எப்படிமா அப்படின்னு கேட்டேன். ஒரே வார்த்தையில பளிச்சு நடிச்சா சார். இன்றைய தலைமுறை, நீங்க ஏக பத்தினி விரதன்னு சொன்னீங்களே, ராமன் கட்டிய மனைவியை சந்தேகப்பட்டதாக வரலாறு இருக்கிறது. 60,003 வாழ்ந்தாரும் ஒருத்தியோடாவது சந்தேகம் இல்லாமல் இருந்தா பாருங்க, அவன் தான் சார் ஹையர் அத்தாரிட்டி.
திரைப்படங்கள் நல்லா இல்லைன்னீங்களே, தங்க மீன்கள் படத்துல பாட்டெல்லாம் வேணாம் சார், தேசிய விருதுக்கு ஒரே ஒரு வரி அச்சாரம். என்ன வரி தெரியுமா? மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை அப்படின்னு சொன்னா, நடுவர் அவர்களே, குடியரசு நாள் ஒரே ஒரு திரைப்படம் சார், தேட்டர்ல தேசிய கீதம் போட்டா கூட 52 நொடிகளுக்கு எழுந்து நிற்க மாட்டீர்கள் என்கிற குற்றச்சாட்டை முன் வச்சாரே, ஒரு படம் முடிஞ்சு வரும்போது நெஞ்சில தேசிய கொடியை போர்த்திய உணர்வோடு வெளியில வந்த வச்சாங்களே சார், அமரன் ஒரு திரைப்படம், முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கை. வெளிநாட்டு தலைவர்கள் கூட தமிழ்நாட்டு மண்ணை மிதித்தால் நம் நாட்டு ஆடைகளில் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, ஒருபோதும் பாரம்பரியத்தை நாம் விட்டுக் கொடுக்கவில்லை, ஒருபோதும் பழமையை நாம் மறந்து விடவில்லை, மதித்துத்தான் நடக்கிறோம். மாட்டிற்கான போராட்டத்தை நாம் எடுக்கவில்லை, ஒரு காலத்தில் பண்பாட்டிற்கான போராட்டத்தை தான் எடுத்தோம் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, ஏனென்றால் தமிழனுக்கு தெரியும், காலை பிடித்து வாழ்வதை விட காளையை பிடித்து வாழ்வதுதான் பெருமை என்று உணர்ந்த தமிழினம் மரணிக்கின்ற வரை ஒருபோதும் பழமையும் பாரம்பரியமும் மறக்க முடியாது. அது என்றைக்குமே மதிப்பதற்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.